என்ன drawing பார்க்க போகிறோன்னா, ஈஸியான ஒரு three D drawing வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஹோல்குள்ளே பால் இருக்க மாதிரி எப்படி த்ரீ டியாக வரைகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம ரெண்டு சர்க்கிள் வந்து போட்டுக்கலாம். ஒரே சைஸில் ரெண்டு சர்க்கிள் வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்க மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு சர்க்கிள் மட்டும் கொஞ்சம் கீழே இருக்க மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ ஷேட் பண்ணுறதுக்காக எயிட் பி பென்சிலும் ஃபோர் பி பென்சிலும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப டார்க்காக இருக்கிற இடத்துக்கு எயிட் பி வர மாதிரியும் மித்த இடத்துக்கு ஃபோர் பி வர மாதிரியும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ மெர்ஜ் பண்ணுறதுக்காக ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணி மெர்ஜ் மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மெர்ஜ் பண்ணும்போதே தெரியும் அந்த இடம் வந்து அப்படியே பால் மாதிரி நம்மளுக்கு தெரியும். இப்போது ரெண்டாவது சர்க்கிள் வந்து கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்காக நான் டார்க் பென்சிலை யூஸ் பண்ணி அவுட்லைன்ஸ் கிட்ட கலர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோர் பி பென்சிலை வச்சு கலர் பண்ணியிருப்பேன். ஃபுல்லாக கலர் பண்ணாமல் லைட்டாக ஷேடோஸ் இருக்க மாதிரி நம்ம கலர் பண்ணியிருப்போம். இதுவும் ப்ரஷ் வச்சு நம்ம மெர்ஜ் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் இதே மெத்தடில் பால் வந்து சென்டரில் இருக்க மாதிரியும் நீங்கள் ட்ரா பண்ணலாம். அப்படி பண்ணும்போது சென்டரில் இருக்க பாலோட ஷேடோ மட்டும் லைட்டாக கீழே விழுகிற மாதிரி வரையும் போது அது ரியலிஸ்டிக்கான ஒரு த்ரீ டி மாதிரி தெரியும். இப்போது செகண்ட்க்கு வந்து நம்ம கலர் வந்து கொடுத்து முடிச்சுக்கலாம். நீங்கள் லைட்டாக இன்னும் கொஞ்சம் டார்க்னஸ் வேணும்னா நம்ம ஆட் பண்ணி திரும்ப வந்து மெர்ஜ் வந்து பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கலரிங் வந்து கொடுத்து முடிச்சுட்டு இப்போ தேர்ட் சர்க்கிள் வந்து கலரிங் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதுக்காக நான் ஃபோர் பி பென்சிலும் எயிட் பி பென்சிலும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்ன பார்க்கணுன்னா, நம்ம வந்து ஒரு ஓரமாக நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணாமல் ரெண்டு அவுட்லைன்ஸ்க்குமே கலர் வந்து கொடுத்துக்கலாம். சென்டரில் வந்து கலர் பண்ணாமல் ரெண்டு அவுட்லைன்ஸ்க்கு கலர் கொடுத்து மெர்ஜ் பண்ணும்போது சென்டரில் மட்டும் நம்ம லைட் கலர் வர மாதிரி தெரியும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஷேட் பண்ணி நம்ம கலர் பண்ணும்போதே நம்மளுக்கு தெரியும் லைட்டாக நம்ம த்ரீ டியாக அந்த ஒரு பவுலில் வந்து பால் இருக்க மாதிரி நமக்கு தெரியும். இப்போ ஃபுல்லாக ஷேட் வந்து பண்ணி முடிச்சுட்டு இந்த தேர்ட் லேயரோட ஷேடை மட்டும் ஒன் சைடாக விழுகிற மாதிரி வரையறக்காக லைட்டாக டூ பி பென்சிலை வச்சு நம்ம கலர் வந்து கொடுத்துருக்கோம். கொடுத்து லைட்டாக மெர்ஜ் பண்ணும்போது ஷேடோ இருக்க மாதிரி நமக்கு தெரியும். இப்போ நம்ம ப்ளூ கலர் ஸ்டிக் பெண்ணை வச்சு நோட்டில் வரும் பார்த்தீங்களா லைன்ஸ், அந்த மாதிரி லைன்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். அந்த சர்க்கிளுக்கு மட்டும் கொடுக்காம மீதி இருக்க இடத்துக்கெல்லாம் நம்ம ப்ளூ கலர் பெண்ணை வச்சு ஸ்கேலை வச்சே நம்ம லைன்ஸ் வந்து கொடுத்து முடிச்சுக்கலாம். நம்ம வந்து சர்க்கிள் கலர் பண்ணும்போது மட்டும் வளைவுகள் வர மாதிரி நம்ம லைன் வந்து இழுத்து விடுவோம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மேலே இருக்க சர்க்கிள் வந்து மேலே வளைவுகள் வர மாதிரியும் சென்ட்ரல் இருக்கிற வந்து உள்குழியாக இருக்கிறனாட்டிக்கு கீழே போய் லைன்ஸ் வர மாதிரி இருக்கும். நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக நம்ம பார்த்து அந்த லைன்ஸ் வந்து ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு ரியாலிஸ்டிக்கான ஒரு த்ரீ டி மாதிரி தெரியும். நம்ம இந்த லைன்ஸ் வந்து போட்டு முடிச்சோன்னா இதோட நம்ம drawing வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது தான் நம்ம சேனல் வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். Thank you for வாட்சிங்.